விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பரப்புரை நேற்று மாலை ஆறு மணியுடன் ஓய்ந்தது. அமைச்சர் உதயநிதி, பாமக தலைவர் anbumani, நாம் தமிழர் கட்சி seeman ஆகியோர் இறுதிக்கட்ட பரப்புரையில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி காலமானார். இதனையடுத்துதான் விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் அந்த தொகுதிக்கு ஜூலை பத்தாம் தேதி, அதாவது நாளை இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்தது. அதன்படிதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாஜக கூட்டணியில் உள்ள பாமக சார்பில் சி anbumani, நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அதே போலதான் அதிமுக தேமுதிக இடைத்தேர்தலை புறக்கணித்த நிலையில தான் மும்முனை போட்டி தற்போது நிலவி வருகிறது. தேர்தல் அறிவிப்பு வெளியானதிலிருந்தே அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். தேர்தல் பரப்புரையின் இறுதி நாளில் உதயநிதி ஸ்டாலின், anbumani, ராமதாஸ், seeman ஆகியோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மக்களையும் பாஜகவையும் பார்த்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பயம் ஏற்பட்டுள்ளதால் இடைத்தேர்தலை புறக்கணித்திருப்பதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்தார். மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இங்குள்ள இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகளில் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகளே பிரதான கட்சிகளாக களமிறங்குகிறது. அதுவும் குறிப்பா திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவிற்கும் பாமக வேட்பாளர் anbumani க்கும் இடையே நேரடி போட்டியாக இந்த தொகுதியில் இருக்கும் என்று கருதப்படுகிறது. கடந்த மக்களவைத் தேர்தலில் எட்டு சதவீத வாக்குகளை பெற்றதால் நாம் தமிழர் கட்சியும் இந்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஆளும் திமுக அரசின் நலத்திட்டங்களுக்கு மக்கள் என்ன மதிப்பெண் வழங்குவார்கள் என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூடி வந்தனர். அதற்கேற்றாற்போல்தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை திமுக கூட்டணியே போட்டியின்றி அதிக வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கருத்து கணிப்புகளும் வெளியாகியுள்ளது. பொதுமக்களின் ஆதரவும் திமுகவிற்கே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட மறுத்துள்ளது. அதுவே திமுகவிற்கு மிகப்பெரிய சாதகமாக அமைந்துள்ளது. ஏனென்றால் அதிமுக ஓட்டுகள் பாஜக பக்கமும் பாமக பக்கமும் போவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இதனால் அதிமுகவின் வாக்குகள் முழுவதுமாக திமுகவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கருத்து கணிப்புகளும் வெளியாகியுள்ளது. பொதுமக்களின் ஆதரவும் திமுகவிற்கே இருப்பதால் போட்டியின்றி திமுக வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளிவந்து எதிர்க்கட்சிகளை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.